வணக்கம் சொந்தங்களே, ரயில் கட்டடம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். இது நல்லா தண்ணீர் விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ அந்த அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. ரொம்பவுமே தண்ணி பதமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டி பதமாக நல்லா நெய்ஸாக மாவு மையணும். இந்த அரிசி எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக ஆட்டி எடுக்கணும். இந்த பதத்தில் ரொம்ப குழகுழன்னு இல்லாமல் இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கணும். நல்லா நைஸாக இருக்கணும். இது கூட வறுத்த எள்ளு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, வரமிளகாத்தூள். இது உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னமும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தால் போதும். வாங்க இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சி வரும்போது நம்ம இந்த ரயில் கட்டடம் அச்சு இருக்கு இல்லைங்களா, அதை இந்த எண்ணெயில் போட்டுடலாம். அப்போ தான் எண்ணெய் நல்லா சூடேறினதுன்னே கரண்டியே சூடேறும். இப்போ நம்ம அந்த அச்சு இதில் வச்சுருவோம். சூடானதுக்கப்புறமா தான் இது போல் மாவில் முக்கி எடுத்து எண்ணெயில் விட்டோம் அப்படின்னா பாருங்கள், சூடான சுவையான ரயில் கட்டடம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.